அந்த அர்ஜுன பெருமானுடைய ஆத்மா மண்ணுலகத்துக்கு வந்து வடக்கே பொத்தொப்பி நாடு, திருப்பதிக்கு வடக்கே இருக்குது அந்த நாடு. அங்கே வாழுகின்றவர்கள் வேடர்கள். அவர்களை பற்றி தெய்வ சேக்கிழார் சொன்னார், அச்சமும் அருளும் என்றும் அடைவீரார். அச்சம்னா அருள்னா என்னன்னு தெரியவே தெரியாது. மலையில வாழறவங்களுக்கு கடல் தெரியாது. அச்சமும் அருளும் என்றும் அடைவீரார். அடி உத குத்து கொல்லு. அந்த வேடருடைய வீட்டு பெண்கள் அடர்ந்த காட்டிலே குகையிலே கை வச்சு இரண்டு புலிக்குட்டியை கொண்டாந்து சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி சுட்டு திம்பாங்க. புலிக்குட்டி குழந்தைகளெல்லாம் புத்தில கை வச்சு அஞ்சாறு பாம்பை கொண்டாந்து அம்மா புடலங்கா கொண்டாந்துருது. நாகப்பாம்பெல்லாம் அவங்களுக்கு புடலங்கா. அந்த வேடகுல தலைவன் நாகன். அவன் மனைவி பேர் தத்தை. தத்தைனா கிளின்னு அர்த்தம். நல்ல தமிழ் பெயர். நீண்ட காலமாக அவர்களுக்கு மகப்பேறு அமையவில்லை. மலையிலே வாழ்கின்ற தெய்வம் முருகன். மலைக்கு நாயக சிவகாமி நாயகர், மலைக்கு நாயக சிவகாமி நாயகர் திருக்குமாரனே முகத்தாறு தேசிக, திருக்குமாரனே முகத்தாறு தேசிக வடிப்ப மாதொரு குறப்பாவையாள் மகிழ், வடிப்ப மாதொரு குறப்பாவையாள் மகிழ் தருகோவே. மலைக்கு நாயக குறிஞ்சில தெய்வம். மலைக்கு நாயக சிவகாமி நாயகர் திருக்குமாரனே. அந்த மலையிலே வாழ்கின்ற முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகளை செய்து சேவல் ஆடு இவைகளெல்லாம் உயிரோடு பெருமானுக்கு பிரார்த்தனை செய்து விட்டான். பலியிடவில்லை. தெய்வத்தின் பேராலே பலியிடுகின்ற வழக்கம் கிடையாது, எந்த மதத்திலும் கிடையாது. அப்படி பலியிடுவது பாவம். அங்கே ஒருவன் கையில வேல் வைத்து கொண்டு வேப்பலையை சுற்றி கொண்டு நிற்கிறான். அவன் பேர் சாமி ஆடுறார். டங்கா, டமருகம், பேரிகை இந்த வாத்தியங்கள் எல்லாம் வைத்து பெருமானுக்கு அட்சதை தூவி ஆண்டி மகன் ஆண்டியவன் அருசடையும் பொன்னாண்டி, ஆண்டி மகன் ஆண்டியவன் அருசடையும் பொன்னாண்டி, தாண்டி மயிலேறி வரும் சண்முக வேலாயுதண்டி, ஆண்டி மகன் ஆண்டி மகன் அருசடையும் பொன்னாண்டி.
ஆண்டி மகன் ஆண்டி அவன் அரிசடையும் பொன்னாண்டி தாண்டி மயிலேறி வரும் சண்முகவேலாயுதண்டி பன்னிருகை பாலனடி பார்வதி பாலனடி பன்னிருகை வேலனடி பார்வதி பாலனடி உன்னத ரூபனடி ஒய்யாரக்காரனடி ஆண்டி மகன் ஆண்டி அருசவையும் பொன்னாண்டி. அந்த கையில வேல் வச்சுங்கிறான், அவன் மேல சுவாமி வந்து ஹரோஹரா அரோஹரா அரோஹரா அரோஹரா. சுவாமி எனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும் பிறக்கணும், உனக்கு உதவி செய்யாது. கண்ணப்ப நாயனா பதினாறாவது ஆண்டிலே முத்தி பெற்று தத்தை கருவடைந்தாள். உயர்ந்த பெண்களுக்கு உயர்ந்த குழந்தை பிறக்கும். சீகாழியிலே சிவபாத இருதயருடைய தர்ம பத்தினி பகவதி அம்மையார் கருக்கொண்டு ஞானசம்பந்தரை பெற்றாள். அது வலம்புரி சங்கிலிருந்து ஆணிமுத்து பிறந்தது போல. இங்க தாயார் இழிந்தவள், கண்ணப்பர் பெரியவர். அது எப்படி நத்தையிலிருந்து முத்து வந்தாபல. அவ நத்தை, கண்ணப்பர் முத்து. கரு முதிர முதிர எல்லாருக்கும் மகிழ்ச்சி. காலந்தள்ளி குழந்தை பிறக்கு. பத்து திங்களுக்கு அப்பாலே கண்ணங்கரேன்னு குழந்தை வருது. அதை ஒரு வாழை இலையில ஏந்தி கொண்டாந்தாங்க. அப்படி தூக்கினா பாரமாய் இருந்தது, திண்ணுன்னு இருந்தபடினால திண்ணன்னு பேர் வச்ச. கண்ணப்ப நாயனாருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு திண்ணன். குழந்தை இனிது வளர்கிறது. எல்லாருக்கும் லட்டு உருட்டி கொடுத்தார்கள்.